செல்லப்பிள்ளை சரவணன் திருச்செந்தூர் வாழும் சுந்தரன். கோபத்தில் மனதாபத்தில் குன்றம் ஏறி வந்தவன். ஊஞ்சலில் கொஞ்சம் ஆடுவான், பின்பு ஊடலில் கொஞ்சம் ஆடுவான். கூந்தலில் மலர் சூடியே அவன் கூட நான் வர வேண்டுவான். மயங்கினான் மெல்ல தடை சொல்ல சினம் கொள்வான். மயங்கினான் மெல்ல தடை சொல்ல சினம் கொள்வான். மாலையில் ஒரு மல்லிகை என மலர்ந்தவள் இந்த கன்னிகை. மன்மதன் கணை ஐவகை அதில் ஓர்வகை இவள் புன்னகை. மடியில் நான் துயில் இடை துவல கலை பயில, துவல கலை பயில. செல்லப்பிள்ளை சரவணன் திருச்செந்தூர் வாழும் சுந்தரன். கோபத்தில் மனதாபத்தில் குன்றமேறி வந்தவன்.